ரெண்டு பேரும் வீட்லேயுமே இருக்குதா?
இல்லை, இவங்க வீட்டில்
ஆ நீ வந்துடணும்.
அப்போ நீங்கள்
நீங்கள் போயிருங்க.
அண்ணா நீ வந்துரு.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்ச karupusamy உத்தரவிட்டு உன் கட்டுமனை ஆராய்ஞ்சு பார்த்தியா? இன்னைக்கு பார்த்தாலும் karupusamy இன்னைக்கு அவ சொல்ல வர வர சூழ்நிலை இருக்கணும்.
ம்.
இன்னைக்கு ஒரு பங்க சொல்ல வர சூழ்நிலை இருக்குதுயா. இருந்தாலும் karupusamy இன்னைக்கு காதல் திருமணம் அப்படின்னு வருது.
போகலாம், எத்தனை பேராக இருந்தாலும் போகலாம், போய் நிற்கலாம்.
யாரு?
தங்கச்சிக்கு அவங்க குடும்பத்தை காதல் திருமணம்.
தம்பி தம்பி ஆமாம், கூட்டிகிட்டு
ஆ?
தம்பி பண்ணிருக்கான்.
போகலாம்.
காதல் திருமணம். அதே மாதிரி karupusamy உன் கட்டுமணி ஆராய்ஞ்சு பார்த்தியா?
கூப்பிடும் போது எத்தனை பேராக இருந்தாலும் போய் நிற்கலாம்.
இன்னைக்கு பார்த்தாலும் தொழில் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு எல்லாம் அடிபட்டு போச்சு,
அம்மாவா இல்லையான்னு சத்தமாக சொல்லணும்.
போய் நிற்க வேண்டியது தானே.
கோயிலெலாம் ஓகே தான். போயிட்டு
தொழில் க தடைப்பட்டு போயிடுச்சு. அதே மாதிரி karupusamy கட்டுமனையிலையும் இன்னைக்கு பல குழப்பம்,
கூப்பிடு.
குழப்பம் இருக்கு.
பல குழப்பத்தில் இருக்கிற. அதே மாதிரி karupusamy மன நிம்மதி இல்லையா,
ம். நிம்மதி இல்லை.
மனசுல நிம்மதி இல்லை. இருந்தாலும் karupusamy தொட்ட காரியமே சரியா நடக்கலை.
இல்லை, அப்படி தான் இருக்கும். நல்லா இருக்கும்.
ம் அதான் சொல்ல, இது ஆமான்னா ஆமா, பொய்ன்னா பொய்ன்னு சொல்ல.
கோயில்.
ஆனாலும் karupusamy உன் கட்டுமனையிலையும் இன்னைக்கு பாத வச்சம் இல்லாத இன்னைக்கு பார்த்தாலும் பிரிவினை ஏற்படுத்தி இருக்கணும்.
ஆ.
அதான் சொல்றேன், சொல்ல சொல்றதுக்குள்ள நீ ஒவ்வொன்றுக்கு இதுங்கிற. இன்னைக்கு பிரிவினை ஏற்படுத்தி இருக்கணும். அதனால karupusamy இன்னைக்கு எதை யாரோ எதுனாலும் கேட்பார் பேச்சு. இன்னைக்கு உன்னுடைய சொல் பேச்சு வேலைக்கு ஆகலை,
ஆமாம்.
உன்னுடைய சொல் பேச்சு கேட்கலையா. இன்னைக்கு பிரித்தியார் பேச்சு அப்படின்னு பார்த்தா தான் நடக்குது.
ம்.
என்ன ஆமாவா இல்லையா?
ஆமாவா இல்லையாண்ணா
ஆமாம்.
ஆனாலும் karupusamy உத்தரவிட்ட என்ன பண்ணலாம்?
சொல்லணும், சத்தமாக சொல்லணும்.
இன்னைக்கு உன் கட்டுமனையிலே குலதெய்வம் அப்படின்னு பார்த்தாலும் வரலையே.
ம். வரலீங்களா? ம்.
இன்னைக்கு உருவம் இல்லாத தெய்வம் கும்பிடணுமே.
உருவம் இல்லை, உருவம்.
ம் நீயும் போகவும் மாட்டேங்கிறாங்கிட்டு போக மாட்டேங்கிறீங்களே.
முந்தானத்து கூட போயிட்டு வந்தேனே.
ம் போயும் உன் கட்டுமனைக்கு வரலையே, உன் கட்டுமனையிலையும் செலு செலுப்பு இல்லையே, அவ சொல்ல அவமானப்பட்டு நிற்கிறீங்களே.
ஆ. பிரச்சனை மான இருக்கிற தம்பிக்கு நமக்கு தான் பிரச்சனை. வீட்டில் இருக்கிற இடத்துல தொழிலெலாம் ஓகே தான், நல்லா போயிட்டு.
அதுதான் சொல்கிறேன், அவ சொல்ல அவமானப்பட்டு நிற்கிறீங்க.
ஆ.
இருந்தாலும் karupusamy கூட இருக்கிறீங்களா? இன்னைக்கு குழி நோண்டிட்டு இருக்கிறாங்க. ஒன்றா இருக்கிறதும் பிடிக்கல,
ம். ஆமாம்.
எல்லாம் போட்டி. இங்கிட்ட எப்பட்றா இவன் எப்பட்றா தொட்டு கும்பிடு. நீ மனசு ஒரு நிலையிலேயே நீ இல்லை. நான் எப்படி குறி சொல்றது? உன் மனசை தான் அலபாய விட்டுட்டு இருக்கிறிய. நீங்க ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிற, உன் சிந்தனையெல்லாம் வெளியில இருக்குது இல்லையா?
போயிட்டான். இல்லை இல்லை, அதெல்லாம் இங்கே தான் இருக்கோம்.
நீங்க தான் இருக்கிற, சிந்தனை இங்க இல்லை.
இங்கே தான்
உன்னை விட்டு இல்லை வெளியே போயிருச்சு.
இங்கே தான்
அதே மாதிரி karupusamy உன் கட்டுமனை ஆராய்ஞ்சு பார்த்தியா? இன்னைக்கு உன் கட்டுமனையிலையும் இன்னைக்கு பார்த்தாலும் ரெண்டு மனம் மாற்றிருக்கணும்.
ரெண்டு வீடு மாத்துனீங்களாண்ணா?
பூர்வீக வீடு பிறந்ததுலேருந்து ஒரே வீடு தான், அங்கேயே தான் இருக்கோம்.
நீ நேரம் மாற்றி இருக்கணுமே.
எங்கேயுமே மாறல.
நீ மாற்றாத வரைக்கும் இன்னைக்கு உனக்கு பிரச்சனை தான், விரைய செலவு தான், சண்டை சச்சரவு தான், பத்து ரூபா மிச்சம் பண்ண முடியாது.
ம்.
இன்னைக்கு கடனாளியால் தான் நீ உக்காந்து இருக்கணும். இன்னைக்கு பிரிவனை தான்.
ம்.
நீ என்னதான் ராவு போல கஷ்டப்பட்டு பத்து ரூபா சேர்த்தனாலும் நிற்கலை.
தொழில் வருமானம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா போயிட்டுருக்கு. வீட்டில் தான் பிரச்சனை.
அதை தான்ப்பா நான் சொல்கிறேன்.
அதுதானா சொல்றாரு.
ஆ.
நீ அதை மனையை மாற்றி இருந்தால் பரவாயில்லையே,
ஆ.
வீடு மாத்தி இருக்கிறதாண்ணா?
ஆ.
பூர்வீக வீட்டை விட்டு.
வீடு மாற்றி இருக்கணும்.
ம். சரி.
வீடு மாற்றிரு. சிறப்பாக karupusamy உன் கட்டுமனைக்கு உனக்கு துணையாக இருக்கிறேன். நல்லபடியாக தொழில் முன்னேற்றம் அமைச்சு தரேன்.
ம்.
பத்து ரூபா வருமானத்தையே வலுவத்துறேன். அதே மாதிரி karupusamy இன்னைக்கு அந்த இடத்துலயே ஒரு முத்துங்கிறது யாரு
வந்து யாரும் இல்லை.
இருக்கிறானே,
இல்லைங்களே.
டைலரிங் அப்படிங்கிற மாதிரி வரோம்.
ஆ. சித்தப்பா இருக்காங்க.
ஆ, ஃபோன் கட் பண்ணுங்கண்ணா.
ஆ. ஆ.
அதனால் karupusamy இன்னைக்கு மனசு ஒரு நிலை இல்லை, பல குழப்பத்தில் இருக்கிற. இருந்தாலும் karupusamy நீ என்ன சொல்கிறேன்னு எனக்கும் புரியலன்னு நீ ஏன் இப்போ மனசில் குழப்பிட்டு தான் இருக்கிற.
ம்.
என்ன புரியுதா இல்லையா?
ஆ,
புரியுதா இல்லையா?
எனக்கு புரியல.
புரியுதா இல்லையாண்ணா?
உனக்குள்ளேயே மனசில் குழப்பிட்டு இருக்கோம்.
ஆ. குழப்பம் ஒன்றும் இல்லைங்களே. இல்லை, வீட்டில் பிரச்சனை, தம்பிக்கு நமக்கும் பிரச்சனை, பாக பிரச்சனை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அதை தான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து கட்டுமனையை விட்டு மாற்றி இருக்கலாம், புரியுதா?
ம். ஆ.
கட்டுமனையை விட்டு மாற்றி இருக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு கூட இருக்கிறவனை இன்னைக்கு கொஞ்சம் சதி பண்ணுறான்.
ஆ.
இந்த சூழ்நிலையில் இருக்குது.
ஆ.
அதனால் karupusamy உத்தரவிட்டா உனக்கு நான் துணையாக இருக்கிறேன். அதே மாதிரி karupusamy சர்ப்பதோஷம் அப்படின்னு பார்த்தாலும் சர்ப்பம் ஆறு அடிச்சது பாம்பை.
உங்க வீட்டுல பாம்பு யாராச்சும் அடிச்சாங்களாண்ணா?
ஆ. நாம தான் சின்ன பாம்பு, குட்டி பாம்பு ஒன்று.
ஆ, நீ குட்டி பாம்பை தான் நீ எதுக்கு அடிச்ச?
குட்டியா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் பாம்பு பாம்பு தானா?
ஆ.
அதையா கை வச்ச?
ஆ.
அதை கை வச்சதுலேருந்து இன்றைக்கி உன் கட்டுமணிக்கு உனக்கு பிரச்சனையே தான், தலை விரிச்சு ஆடிட்டு இருக்குது.
ஆ.
ஆனாலும் karupusamy நிவர்த்தனை பண்ணிடுறேன். உன் கட்டுமனையிலையும் படம் ஒன்று உடஞ்சிருக்குது,
சாமி போட்டோ ஏதாச்சும் உடஞ்சிருக்கானா?
அது தெரியல.
வீட்டுல போய் பாருங்கண்ணா.
ஆ.
அதுவும் உடஞ்சிருக்குது.
ஆ.
ஆனாலும் karupusamy இன்னைக்கெல்லாம் பிரிவனை
ம்.
நீ எதை நினைச்சாலும் அது நடக்காது, சண்டை சச்சரவுல தான் போகும்.
ஆ ஆ
ஆனாலும் karupusamy ஒன்றுபடுத்திடலாமா?
ஆ
அண்ணனும் தம்பி ஒன்றுபடுத்திடலாமா? இருந்தாலும் karupusamy இது ஒரு பொண்ணால தான் இப்போ பிரச்சனை வந்துட்டு இருக்குது.
ஆமாம்
ஆமாம் இல்லைங்க.
அதை சரி பண்ணிடலாமா?
ஆமாம். ஆ பண்ணி பண்ணிடு.
ஆ ஃபோன்
அதான் பொண்ணால அந்த பிரச்சனை வந்துட்டு இருக்குது, அதை நான் சரி பண்ணிடுறேன். தொழில் நல்லபடியாக அமைச்சு தரேன்.
ம் ம்
இப்போ ஒரு பத்து ரூபா ஓடுதுன்னா இன்னொரு ஐயாயிரம் சேர்த்து அமைச்சு தரேன்.
ம்
எந்த ஒரு கஷ்ட நஷ்டமாக இருந்தாலும் நான் போய்க்கிறேன்.
ஆ
நல்லபடியாக உனக்கு நான் கூட துணையாக வரேன்.
ஆ
உன்னுடைய கடனை காய்ச்சும் உனக்கு கட்டுறது தெரியாத வழிவகுத்து தரேன். அதே மாதிரி karupusamy உனக்கு பத்து ரூபா குடுக்கல் வாங்கலையும் எந்த ஒரு பாதிப்பும் வராத. இந்த மாளிகை வர karupusamy உத்தரவிட்டு உன் கட்டுமணிக்கு உனக்கு துணையாக இருக்கிறேன். இருந்தாலும் karupusamy இன்னைக்கு பவுன் அப்படின்னு பார்த்தாலும் உன் கையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாம் முடக்கடியாக இருக்கணுமே.
ம் இல்லை, இப்போ விற்றேன். வண்டி வாங்க ஒரு வேலைக்காக விற்றேன்.
ஏதோ இந்த சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் karupusamy உத்தரவிட்டு நான் தித்தளி பண்ணிடுறேன், குடும்பத்தை ஒன்றுபடுத்திடுறேன், பத்து ரூபா வருமானத்தை வழிவகுத்துறேன். எந்த ஒரு பாதபட்சம் இல்லாத நீ அழைச்ச குரலுக்கு வெள்ளை குதிரை ஏறி உன் கட்டுமணிக்கும் உன் கூடையும் நான் துணையாக இருக்கிறியா. உன்னுடைய மன குழப்பத்தையும் போக்கி இந்த மாளிகை வர கருப்பேன் உத்தரவிட்டு காப்பாத்துறியா.
ஆ சாமி காலத்தில் விழுகாதுண்ணா.
இந்த உன் கட்டுமணிக்கு ஒன்று வச்சுக்கோ,
ஃபோன் நம்பர் தெரியாது.
உன் வாகனத்துக்கு ஒன்று வச்சுக்கோ. சரி, விளக்கத்தை சொல்லியா. காங்கயம்,
அம்மா காங்கயம், காங்கயத்திலேருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா? அம்மா காங்கயம்.
காங்கயம். சரி, ராசிபுரம்,
அம்மா ராசிபுரம். வராங்க சாமி, வராங்க சாமி.
ராசிபுரம் பா. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழிலை அறிஞ்சேன். karupusamy உத்தரவிட்டு இன்னைக்கு எனக்கு பல குழப்பத்தில் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். தொட்டு கும்பிடு. உன்னுடைய குழப்பத்தையும் நான் தித்தொழி பண்ணிடுறியா. அதே மாதிரி karupusamy இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் மாற்றம் கம்மியாக இருக்குது.
ஆமாம் சாமி.
இருந்தாலும் karupusamy நீ இன்னைக்கு ஒரு கோரிக்கையை மனசில் நினச்சிருக்கிற, அதை நான் உனக்கு சாதகமாக அமைச்சு கொடுத்துட்றேன். உனக்கு எந்த ஒரு பாதபட்சமும் இல்லாத யார் எந்த தடை பண்ணாலும் நான் விரட்டிடுறேன்.
சரி
karupusamy நீ அழைச்ச குரலுக்கு நான் ஓடோடி வந்து நீ நினச்ச காரியத்தை அமைச்சு கொடுத்துட்ட எனக்கு என்ன பண்ணுற?
உங்களுக்காக அன்னதானம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆனால்
நான் குறுக்க போகாத.
மறுபடியும் என்ன பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. வேணா ரெண்டு சீரம் வேணா அரிசி எடுத்து வைக்கிறேன்.
நீ எனக்கு நீ எனக்கு அன்னதானம் பண்ண வேணாம், உன் காரியத்தை நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். உனக்கு எந்த ஒரு பாதபட்சமும் இல்லாத அது யார் எதை தடை பண்ணாலும் அதை நான் போய்க்கிறேன்.
சரி, ஆவணியிலே
உன் கஷ்ட நஷ்டத்தையும் தீர்த்துறேன். அதே மாதிரி பொருளாதாரம் இல்லாத இருக்குது, நான் பொருளாதாரத்தையும் அமைச்சு கொடுத்துட்றேன்.
ஆமாம் சாமி. கேட்குற இடத்துல கே கேட்ட உடனே கொடுத்தா பரவாயில்ல.
நான் கேட்ட இடத்துல கொடுக்க வைக்கிறேன், கொடுக்க வைக்கிறேன்.
சரி,
உனக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத karupusamy உன்னுடைய மனக்கவலையை தீர்த்து தித்தலை பண்ணி இந்த மாளிகை கருப்பேன் உனக்கு கூட துணையாக இருந்து நான் காக்கிறேன். ஆனால் karupusamy ரெண்டு பேரும் வந்தால் எனக்கு ஒம்பது மாலை போடணும். கணவன் மனைவி அப்படின்னு பார்த்தாலும் ஒம்பது மாலை போடணும்.
போட்டுறேன் சாமி.
சத்தியம் என்ன?
ம்.
karupusamy உத்தரவிட்டு நாலு மாதத்தில் சரி பண்ணி தித்தலை பண்ணிடுறேன், ஒன்றுபடுத்திடுறேன்.
அந்த பக்கத்தில்.
சரி, விளக்கத்தை சொல்லியா? ம் ஒசூர்.
அம்மா ஒசூர்.
எப்பா ஒசூர்லேருந்து யாருப்பா வந்துக்கிறீங்க?
ஒசூர்லேருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா?
ஒசூர்.
ஆ ஒசூர் யாரும் இல்லைங்க சாமி.
சரி, விளக்கம். உடுமலைப்பேட்டை.
அம்மா உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டையிலேருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா?
உடுமலைப்பேட்டை.
இல்லை சாமி.
சரி. தொப்பூர்.
அம்மா தொப்பூர். அம்மா தொப்பூர்லேருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா? யாரும் இல்லைங்க சாமி.
திருச்சி.
அம்மா திருச்சி. திருச்சியிலேருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா? திருச்சிமா யாரும் இல்லைங்க சாமி.
வந்திருக்காங்கய்யா, புரியாத அவங்க உக்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ திருச்சியிலிருந்து யாராச்சும் வந்திருக்கீங்க? அக்கம் பக்கம் இருந்தாலும் வாங்க திருச்சியிலிருந்து.
அப்புறம் பாரு என்னை கூப்பிடல சாமிம்பாங்க. சங்ககிரி.
அம்மா சங்ககிரி.
வந்துக்கிறாங்க சாமி. ஓடுங்க ஓடுங்க, தொட்டு கும்பிடுவோம் படியே.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அறிஞ்சேன். karupusamy உத்தரவிட்டு இன்னைக்கு என்னுடைய மனக்கவலையும் கொஞ்சம் தீர்ந்துருக்குது. அதே மாதிரி karupusamy இன்னைக்கு நினச்ச காரியமும் நடக்காத இன்னைக்கு தடைப்பட்டு போயிட்டு இருக்குது. இருந்தாலும் karupusamy மனக்குழப்பம் ஓரளவுக்கு தீர்ந்துருக்குது. அதே மாதிரி karupusamy இன்னைக்கு கட்டுமனை அப்படின்னு பார்த்தாலும் பத்து ரூபா வருமானம் வந்துட்டு இருக்குது.
வந்தாலும் எங்க சாமி செலவே தான்.
இது என்னது, செலவு பண்ணாத வச்சுருந்தா தானே பணம் மிச்சம் ஆகும்.
மிச்சம் பண்ணி கொடுக்கறது தான் பெருசு.
ஆ இருந்தாலும் karupusamy உன் கையில் ஓட்டை எவ்வளோ அள்ளி கொடுத்தாலும் நிற்க மாட்டேங்குது. தான தர்மம் ஒரு பக்கம், செலவு அதிகமாக பண்ணுறிய நீ.
செலவு ஊகுற மாதிரி கடவுள் தான் கொடுக்குறாரு, செலவு பண்ணி டெய்லியும் கொடுக்குறது அதுதான் கேட்குறேன்.
ம் ஆ அதை கொஞ்சம் நிறுத்த வேண்டியதானே. தொட்டு கும்பிடுதாயே karupusamy உத்தரவிட்டு உன் கட்டுமனை ஆராய்ச்சி பார்த்தாயே. இருந்தாலும் karupusamy இன்னைக்கு பல கஷ்டத்துலேருந்து இன்னைக்கு மீண்டு வந்துட்டேன். அதே மாதிரி இன்னைக்கு கணவன் அப்படின்னு பார்த்தாலும் இன்னைக்கு வார்த்தை பேச்சு வார்த்தை கொஞ்சம் கடிமை கடினமாக கொஞ்சம் கம்மியாக இருக்கணுமே.
அதுதான் இல்லையே, எப்படி போயிட்டாங்க?
அதான் சொன்னேன், ஏன் பேசியிருப்பாங்களே.
பேசுகிற அப்படி இப்போ வரேன்.
ஆ வர வச்சிடலாமா? யா ஆ ஆனாலும் karupusamy உத்தரவிட்டு இப்போ வரேங்கிறாரு.
இவ்வளோ நாளாக இல்லாத இப்போ அதே இப்போ வரேன், காப்பாற்றுங்க சாமி.
ஆ காப்பாத்துரு.
வேற ஆள் ம் வேற ஆள் இருந்துட்டு என்ன பண்ணுறது?
ஆ ஒரு பத்து லட்சம் பணத்தோட இல்லை பத்து இருபது லட்சம் சொத்தோட வந்தால் சேர்த்துப்பியா?
வேற ஆள் அவ்வளோ சொத்து இல்லையே.
ஓ இருந்தால் சேர்த்துப்பியா?
ஆ
இருந்தா சேர்த்திக்க.
போய் தொட்டுக்கு போ, கும்பிடு. இப்பயும் அது இருந்தால் தான் நீ சேர்த்திப்ப. இருந்தாலும் karupusamy உத்தரவிட்டு நீ உன் கட்டுமனை ஆராய்ஞ்சு பார்த்தாயே, இன்னைக்கு உன் கட்டுமனையை சுற்றி உனக்கு எல்லாம் எதிர்ப்பு.
இன்னும் போகிற முடியாது சாமி, அதெல்லாம் நீக்கி கொடுக்கணும்.
இது எதை எந்த ஒரு கஷ்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அதை நான் போய்க்கிறேன், எந்த கர்ம வினையாக இருந்தாலும் நான் தீர்த்து கொடுத்துருந்தாயே. இருந்தாலும் karupusamy இந்த நாலு நாளாக உன்னுடைய சொப்பனத்துலேயும் இந்த மாளிகை வர கருப்பேன் உத்தரவிட்டு நான் உலகம் வந்துட்டு இருப்பேன்.
வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க சாமி. அப்புறம் உடம்பு வேறு சரியில்லை.
இருந்தாலும் karupusamy அதை நான் தித்தளி பண்ணிடுறேன்.
ம்.
எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத, உடல்நல பாதிப்பு இல்லாத karupusamy பத்து ரூபா வருமானத்தை வழிவத்துறேன். மனசை ஒரு நிலைப்படுத்தி வச்சிடுறேன். உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தையும் போக்கி எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத, பங்கச்சொல் இல்லாத நீ இந்த மாளிகை வர கருப்பை உன் கட்டுமனைக்கு நான் கூட துணையாக இருக்கிறேன். இருந்தாலும் karupusamy இப்போ இந்த இடையில ஒரு கட்டுமனை மாற்றிருக்கணுமே, வீடு
இல்லை சாமி, இன்னும் மாறல. நாங்கள் கம்பெனிலேருந்துட்டு வந்து வீட்டுக்கே தான் இருக்கிறோம்.
கொஞ்சம் மாற்றிட்டா பரவாயில்லையே.
ஆமாம்.
இப்போ கொஞ்சம் தலைவலி பிரச்சனை வரும்,
ம். தனியாக இருக்கிறதுக்கு எந்த பக்கம்
தலைவலி பிரச்சனை வரும். ஒரு பொருள் வச்சாலும் அது எங்கிட்டு வச்சான்னு தெரியாத இன்னைக்கு நீ குழப்பத்தில் இருக்கணும். ஆனால் karupusamy அந்த குழப்பத்தை போக்கிடுறேன், ஒரு நிலைப்படுத்தி வழிவகுத்து கொடுத்துட்றேன், நல்ல ஞாபக சக்தியை அமைச்சு கொடுத்துட்றேன். இருந்தாலும் karupusamy இந்த அங்காள பரமேஸ்வரிக்கு ஒரு வேண்டுதலை வச்சு அப்படியே கொஞ்சம் நிற்கணுமே.